நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் முக்கியமான திட்டம் ஒன்றை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். கட்விக் விமான நிலையத்தில் தொடருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் இன்று ஆரம்பிக்கப்படவில்லை. அதேவேளையில் ஆபத்தில் இருந்த பதினேழு பேர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. நாடு முழுவதும் மோசமான காலநிலை தொடர்ந்தும் நிலவி வருகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே போல பனிப்பொழிவு காரணமாகவும் போக்குவரத்து தடைகள் மற்றும் பாடசாலைகள் போன்றவை மூடப்பட்டுள்ளன. இன்று ஜனவரி மாதம் ஆறாம் திகதி திங்கட்கிழமை புதிய ஆண்டின் புதிய பாடசாலை தவணை காலம் ஆரம்பித்தது. இருந்த போதிலும் கூட நாடு முழுவதும் நூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் இன்று திறக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளையில் அவசர தொலைபேசி இலக்கமாகிய நைன் நைன் நைனுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட அழைப்புகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக குறிப்பாக லெஸ்டர்ஷயர் பகுதியில் வெள்ளத்தினுடைய பாதிப்பு மிகவும் தீவிரமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அங்கே ஏராளமான வீதிகள் வெள்ளத்திலே மூழ்கி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த இடம் வந்து மேஜர் இன்சிடென்டாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது வெள்ளம் காரணமாகவோ புயல் காரணமாகவோ ஒரு அதிகளவு பாதிப்பு ஒரு இடத்துல நடக்குமாக இருந்தால் அந்த இடத்த வந்து மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லி டிக்ளேர் பண்ணுவினோம். அந்த அடிப்படையில் வந்து லெஸ்டர்ஷயர் பகுதி வந்து இப்பொழுது மேஜர் இன்சிடென்டாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆபத்தில் சிக்கியிருந்த பதினேழு பேர் வந்து இதுவரை காப்பாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் ஏராளமான கார்கள் வந்து வெள்ளத்தில் வந்து மூழ்கி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. முழுமையாகவே மூழ்கி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அந்த கார்களை தேடி கண்டுபிடிக்கின்ற நடவடிக்கையிலும் மீட்பு பிரிவினர் ஈடுபட்டுள்ளார்களாம். லெஸ்டர்ஷயர் பகுதியில் இருந்து வெளிவந்த ஒரு வீடியோ ஒன்று இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு கார் வந்து வெள்ளத்துக்குள்ள சிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காருக்குள்ள வந்து ஒரு பெண்மணி இருந்திருக்கின்றார். அப்போ ஒரு நபர் போயிட்டு அந்த பெண்மணியை காப்பாற்றுகின்ற அந்த வீடியோ வந்து இப்பொழுது வைரலாக பரவி கொண்டிருக்கின்றது. இந்த வீடியோ எங்க எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் லெஸ்டர்ஷயர் பகுதியில் இருக்கின்ற கிரேட் கிளென் என்று சொல்ற ஒரு நகரத்தில் இருக்கிற ஒரு பப்புக்கு முன்னால, ஒரு மதுபான சாலைக்கு முன்னால தான் இந்த வீடியோ வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோவை இப்பொழுது பார்ப்போம்.
What the heck?
No, don't worry, it'll be fine. Yeah, my, my friend is coming. Don't worry. Hold your phone. You hold your phone, yes? You need a bag? In your bag. All right, put it in there. Close the bag. You hold the you hold the bag, then you come with me. One second. Let me put my watch in there as well.
Mm-hmm.
Sí, está ahí el carro lleno de agua.
You safe? Let me put it there. Okay, you hold the bag and you come with me. I'm going, I'm going to take you. My, my, my friend is coming. It's full. The car is full of water. It, it doesn't make any difference.
நாடு முழுவதும் மோசமான காலநிலை நிலவி வருவதை அடுத்து இன்று புதிதாக இரண்டு எச்சரிக்கைகள் விடப்பட்டுள்ளன. ஒரு எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் நிற எச்சரிக்கை. இது யூகே முழுவதுக்குமான எச்சரிக்கை. ஸ்னோ மற்றும் ஐஸுக்கான எச்சரிக்கை, அதாவது பனிப்பொழிவு மற்றும் உறைபனி போன்றவற்றுக்கான எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கை எப்போ ஆரம்பிக்குது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஆகிய இன்று மாலை ஏழு மணிக்கு ஆரம்பித்து நாளை ஏழாம் தேதி காலை பத்து மணி வரை இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை தொடரும் என மெட் ஆஃபீஸ் எனப்படுகின்ற காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த இந்த பகுதிகளில் இந்த ஸ்னோ மற்றும் ஐஸுக்கான எச்சரிக்கை இன்று மாலை ஏழு மணி தொடக்கம் நாளை காலை பத்து மணி வரை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இன்னும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவும் மஞ்சள் நிற எச்சரிக்கை. இது இங்கிலாந்துக்கு மட்டுமான எச்சரிக்கை, அதாவது கடுமையான பனிப்பொழிவுக்கான எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜனவரி மாதம் எட்டாம் திகதி, நாளை மறுநாள் ஜனவரி மாதம் எட்டாம் திகதி காலை ஒன்பது மணியிலிருந்து நள்ளிரவு வரையான காலப்பகுதியில் இந்த எச்சரிக்கை செல்லுபடியாகும். இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த பகுதிகளில் ஸ்னோ கொட்டும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாளை மறுதினம் எட்டாம் திகதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி தொடக்கம் நள்ளிரவு வரை இந்த எச்சரிக்கை இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த பகுதிகளுக்கு விடப்பட்டுள்ளது. கட்விக் விமான நிலையத்தில் இன்று காலை தொடருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்ததன் காரணமாக பெரும் அமளி துமளி ஏற்பட்டு போக்குவரத்து தடைகள் ஏற்பட்டு தொடருந்து சேவைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருந்தன. அதே வேளையில் கட்விக் விமான நிலையத்தினுடைய தெற்கு முனையத்தில், தெற்கு டெர்மினல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான பயணிகள் குழுமியிருந்து மிகவும் சிரமப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக வெளிவந்திருக்கின்ற வீடியோ ஒன்றை இப்பொழுது பார்ப்போம். இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சதர்ன் ரயில்வேயை சேர்ந்த தொடருந்து ஒன்றுதான் தீப்பிடித்து எரிந்தது. அதாவது அந்த தொடருந்தினுடைய அடிப்பகுதியிலிருந்து திடீரென தீப்பற்றி எரிந்ததன் காரணமாக பயணிகள் மத்தியில வந்து மிகவும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. பயணிகள் அனைவரும் பாதுகாப்பான முறையில் வெளியேற்றப்பட்டார்கள். இன்று மாலை மூன்று மணியிலிருந்து சேவைகள் வழமைக்கு திரும்பியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் கூட நீண்ட நேர தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் வரையறுக்கப்பட்ட அளவில் மட்டுமே தொடருந்து சேவைகள் இயக்கப்படுவதாகவும் சதர்ன் ரயில்வே அறிவித்துள்ளது.
பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் அமெரிக்க தொழிலதிபரும் உலக பணக்காரருமாகிய எலோன் மஸ்க் அவர்களுக்கும் இடையிலான மோதல் வந்து தீவிரமடைந்துள்ளது. நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எலோன் மஸ்க் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் தளத்தில், அதாவது எக்ஸ் வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு எதிராகவும் பிரித்தானிய அரசாங்கத்துக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக நிறைய பதிவுகளை போட்டுக்கொண்டே வந்தவர், கடுமையாக தாக்கி கொண்டே வாரார். அதாவது பிரித்தானியால வந்து கொடுங்கோல் ஆட்சி நடக்குது என்று சொல்லியும், இந்த கொடுங்கோல் ஆட்சியில வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா பிரித்தானிய மண்ணில் பாலியல் ரீதியான குற்றங்களில் ஈடுபடுகின்ற குழுக்கள், அதாவது வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள், பாலியல் வன்புணர்வில் ஈடுபடுகின்ற வெளிநாடுகளைச் சேர்ந்த குழுக்களை வந்து அரசாங்கம் கட்டுப்படுத்தவில்லை எனவும் அவர்களை நாடு கடத்தவில்லை எனவும் எலோன் மஸ்க் அவர்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிக் கொண்டே வாரார். அதாவது பிரித்தானிய மண்ணில் வந்து இந்த குழுக்களினுடைய அட்டகாசங்கள் அதிகரிக்கிறதுக்கு இப்போது இருக்கின்ற அரசாங்கம் தான் காரணம் என்று சொல்லி அவர் தொடர்ந்து குற்றம் சாட்டிக் கொண்டே வாரார். அதே வழியில வந்து பிரித்தானியால வந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது, இந்த குழுக்களை வந்து நாட்டை விட்டு வெளியேற்றணுமா இல்லையான்னு சொல்லி, வெளியேற்றக்கூடாது என்று சொல்லி லேபர் கட்சியைச் சேர்ந்த ஏராளமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வாக்களிச்சிருக்கணும். அவர்களுடைய பட்டியலை கூட எலோன் மஸ்க் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அதை வெளியிட்டு சொல்லியிருக்கார், பாருங்க பிரித்தானியால ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் வந்து இந்த வன்முறை குழுக்களுக்கு வந்து இவ்வளவு உதவி செய்யுது என்று சொல்லி, அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றல் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இப்ப பிரித்தானியால வந்து கொடுங்கோல் ஆட்சி நடக்குது என்று சொல்லியும், இந்த கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து பிரித்தானிய மக்களை காப்பாற்றுவதற்கு அமெரிக்கா உதவி செய்ய வேணுமா இல்லையா என்று சொல்லி அவர் நேற்று மாலை வந்து ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுத்தவர். அந்த கருத்து கணிப்புல வந்து அறுபத்தொரு சதவீதமான ஆட்கள் வந்து அமெரிக்கா வந்து உதவி செய்யணும் பிரித்தானிய மக்களுக்கு என்று சொல்லி வாக்களிச்சிருக்கணும். ஏனையவர்கள் வந்து உதவி செய்ய தேவையில்லை என்று சொல்லி வாக்களிச்சிருக்கணும். இவ்வாறாக வந்து எலோன் மஸ்க் அவர்கள் தொடர்ச்சியாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை தாக்கிக் கொண்டே வாரார். அப்ப பொறுமை இழந்த பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று அதற்கான பதிலை வந்து வழங்கியிருக்கிறார். அவர்கள் எல்லை மீறி சென்று கொண்டிருப்பதாகவும் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி பொய்யான தகவல்களை தொடர்ச்சியாக பரப்பி கொண்டு வருவதாகவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே இந்த இரண்டு தரப்பினருக்கும் இடையிலான மோதல் வந்து இப்பொழுது உக்கிரம் பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் முக்கியமான திட்டம் ஒன்றை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார். அது என்னென்னு சொன்னா என்ஹெச்எஸ்னுடைய வெயிட்டிங் லிஸ்ட். உங்களுக்கு தெரியும், என்ஹெச்எஸ் வெயிட்டிங் லிஸ்ட் வந்து யூகேல மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. எத்தனையோ நோயாளர்கள் வந்து பல வருடங்களாக சிகிச்சைக்காக காத்திருக்கின்ற நிலைமை தான் தொடர்ந்து நீடிச்சு கொண்டே வருது. இன்றைக்கு வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கார். என்னென்னு சொன்னா பிரைவேட் செக்டரோட, அதாவது தனியார் துறையினரோட தாங்கள் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் போட்டிருப்பதாகவும், இந்த என்ஹெச்எஸ் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற நோயாளர்களுக்கு வந்து தனியார் துறையில வந்து சிகிச்சை அளிப்பதற்கான உடன்படிக்கைகளை வந்து தாங்கள் மேற்கொண்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். அதாவது இனிமேல் எந்த ஒரு நோயாளியும் பிரித்தானியால பதினெட்டு வாரங்களுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாது. அவர்களுக்கான சிகிச்சைகள் வந்து அது எந்த பெரிய ஆப்ரேஷனாக இருந்தாலும், மேஜர் ஆப்ரேஷனாக இருந்தாலும் பரவாயில்லை, பதினெட்டு வாரங்களுக்குள்ள வந்து செய்து முடிக்கப்படும் என்று சொல்லி பிரதமர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். அதாவது நூற்றி இருபத்தி ஆறு நாட்களுக்குள்ள, சுருக்கமாக சொல்ல போனால் நான்கு மாதங்களுக்குள்ள அனைவருக்குமான சிகிச்சை வந்து வழங்கப்படணும் என்று சொல்லி பிரதமர் சொல்லியிருக்கின்றார். அப்ப இதுல ஒரு கேள்வி ஒன்று வரும் என்னென்னு சொன்னா, இதுல வந்து பிரைவேட் செக்டர் வந்து இன்வால்வ் ஆகுது என்று சொன்னா அப்ப அதுக்கு காசு கொடுக்கணுமா, கட்டணம் செலுத்தணுமான்னு கேட்டா அப்படி இல்லை, அதை வந்து என்ஹெச்எஸ் பார்த்துக்கொள்ளும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே எங்களுக்கான சிகிச்சை வந்து நாங்கள் பிரைவேட்டில் தான் நாங்கள் போய் செய்ய போறோம் என்றாலும் அரசாங்கம் அதுக்குரிய செலவை வந்து பார்த்துக்கொள்ளும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இது ஒரு நல்ல அறிவிப்பாக பார்க்கப்படுகின்றது. ஊடகங்கள் மத்தியில் பரவலான வரவேற்பை இந்த அறிவிப்பு பெற்றிருக்கின்றது. இதன் மூலம் மில்லியன் கணக்கான நோயாளர்கள் மிக விரைவாக சிகிச்சை பெறுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என பத்திரிகைகளும் ஊடகங்களும் தகவல் வெளியிட்டுள்ளன. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வந்தவர்கள் பற்றிய தகவலை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்ததற்கு பின்னர் இப்பொழுது ஒரே ஒரு படகு வந்திருக்கிறது. எப்படி என்று சொன்னால் ஜனவரி மாதம் நான்காம் திகதி ஜனவரி மாதம் நான்காம் திகதி முதல் முறையாக இந்த ஆண்டிலே முதலாவது படகு வந்திருக்கின்றது. அறுபத்தி ஒரு பேரை ஏற்றிக்கொண்டு அவர்கள் இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். எனவே ஜனவரி மாதம் நான்காம் திகதி ஒரு படகில் அறுபத்தொரு பேர் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.